ஒன்றும் பண்ணல கம்முனு. ஆ ஆ பலி.
எனக்கு கண்ணு போட்டிருக்குல்ல அது.
ஆ ஓடி வரும், எம்ம தூரம் ஓடி வரும். அப்புறம் போய் மசிச்சு நம்மள
அதுதான்
படுது. மற்றவங்களும் அதை வாங்குறாங்க. அதை சீம் மாட்டு பால் அவ்வளோ நல்லா இல்லைன்னு எங்களுக்கும் லூஸ் பண்ணுறோம். அப்புறம் ஸ்டோர்லேயும் போடுறோம். எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருந்தாலும் அது ஒரு ஆதாயம். வைக்க வந்து ஒரு வருஷத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் வைக்க வாங்கி போடுறோம். அப்புறம் அந்த காசெல்லாம் ரொம்ப மேய்ச்சல் கம்மியாக இருக்குது. அப்போ ரெண்டு லிட்ரு ஒன்றரை லிட்ரு கறக்கும். இப்போ மேய்ச்சல் ஆட்டுக்குச்சு. இப்போ நாட்டு மாடு ஒரு மூணு லிட்டரோட கறக்கும்.
இப்போ மழை பெஞ்சனால உங்களுக்கு தீவனம் வந்து எளிதாக கிடைக்குது, புல்லு நல்லா முளைஞ்சதுனால.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ வந்து உங்களுக்கு நாட்டு மாடு விற்கிற மாதிரி கே விலைக்கு கேட்டால் கொடுப்பீங்களா?
ஆ கொடுப்போம்.
கொடுப்பீங்க.
ஆமாம்
நல்ல நாட்டு மாடு அப்புறம் காளை மாடு இந்த மாதிரி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கேட்டோன்னா கண்டிப்பாக கொடுப்பீங்க.
கொடுப்போம் கொடுப்போம்.
சரிங்க ஐயா. அப்புறம் அந்த நாட்டு மாடு அழியிறதை பற்றி என்ன உங்களுக்கு தெரிஞ்ச விவரம்?
நோய் வந்தாக்கா அதை ஊசி போடுறோம்.
இல்லை ஐயா, நாட்டு மாடு வந்து இப்போது அதிகமாக யாரும் வளர்க்குறது இல்லை.
ஐநூறு அறநூறு. ஆமாம்,
அது வளர்க்காததுனால உங்களுக்கு எதனா மன கஷ்டம் எதனா இருக்கா?
நாங்கள் எப்பயுமே விடலை.
நீங்கள் எப்பவுமே இல்லை இல்லை அதான் உங்ககிட்ட பார்த்தோம், உங்கள் உங்கள் மாட்டில் தான் இந்த ஜெர்சி மாடோ மற்ற சீமை மாடோ இது கிடையாது.
ஆஹா நாங்கள் இப்போ ஆஹா ஆஹா
அதனால் நீங்கள் வெறும் நாட்டு மாடு தான் வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதனால் உங்களுக்கு மற்ற மாடு அந்த மாதிரி மாடு வாங்கணும் வளர்க்கணும்னு ஆசை எதனா இருக்குங்களா?
ஆசை இருக்குது. இதெல்லாம் கொடுத்துட்டு ரெண்டு மாடு மட்டும். ஆனால் அந்த பால் குடிக்க முடியாது. இதில் ஒன்றாவது வச்சுருக்கணும்.
கண்டிப்பாக ஐயா.
ஆமாம், இதில் ஒன்றாவது வச்சுருக்கணும்.
சரிங்க சரிங்க ஐயா, நன்றி ஐயா.
ஆ நான் நாற்பது மாடு வச்சுருந்தேங்க. இப்போ எனக்கு வயசு என்ன ஆகுது? அறுபதுக்கு மேலே ஆகுது. மாலில் வைக்க வாங்கி போட முடியல. ஓடி ஆடி மோடு பள்ளம் தாண்டி மேய்க்க முடியல. அதை விட்டு கொஞ்சமாக வச்சுருக்கிறேன். நாற்பது மாட்டுக்கு கம்மியில் நாற்பத்தஞ்சி மாட்டுக்கு கம்மி இல்லாத வச்சுருந்தோம்.
சரிங்க ஐயா.
ஆ பசங்களும் யாரும் மேய்க்க மாட்டேன்றாங்க.
இப்போது உங்களுக்கு வந்து
நானாக பரிம பராமரிப்பு பண்ணுறேன்.
உங்களுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு மாதிரி பசங்களுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் இல்லை இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இன்ட்ரெஸ்ட்னு இல்லை. ஆ கொடுத்தா காய்ச்சி விற்று கொடுத்தா வாங்கிக்கிறாங்க. பால் நல்லா சாப்பிட்றாங்க. ஆ ஆ இல்லை, நம்ம வாத்தியார் ஐம்பது ரூபான்னு தான் கொடுக்குறாரு.
நாட்டு மாட்டில் உள்ள சத்து இல்லை.
ஒரு லிட்டர் பால் ஐம்பது ரூபான்னு கொடுக்குறாரு.
ஒரு மா ஒரு லிட்டர் பால் எவ்வளோ ஐயா? ஐம்பது ரூபா ஒரு லிட்டர் பால்.
ஆமாம், அவர் பால்லாம் அந்த ச சந்த அந்த தோ மாமா.
சரிங்க ஐயா. சரிங்க, சரி, நன்றி.